தாரா பலன்கள் அப்படின்னு பார்க்கும்பொழுது ஃபஸ்ட்டு செல்ஃப் ப்ரொடெக்ஷனுக்காக ஃபஸ்ட்டு நம்ம கும்பிட வேண்டிய கடவுள் குரு வழிபாடு. நவகிரகத்தில் இருக்க குருவுடைய வழிபாடு தொடர்ந்து பண்ணுங்கள். அதுக்கப்புறம் காமதேனு வழிபாடு பண்ணுங்கள். இந்த இரண்டு வழிபாடுகள் நீங்கள் தொடர்ந்து பண்ணும்பொழுது செல்ஃப் ப்ரொடெக்ஷன் அப்படின்றது ஜாஸ்தியாக இருக்கும். உடல் உபாதையிலிருந்தும் கண் திருஷ்டியிலிருந்தும் உங்களை காப்பாற்றிக்கலாம். செல்ஃப் கான்ஃபிடென்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நல்லா இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு உண்டான வழிவகை செஞ்சு கொடுக்கும். அடுத்து ஃபினான்ஷியல் இம்ப்ரூவ்மெண்ட்டுக்காக, அதாவது நமக்கு சம்பத்துகள், சகல சம்பத்துகளும் வர்றது, பண ரீதியான முன்னேற்றம் வர்றது, பண தடைகள் தீர்றது, இதற்கான வழிபாடுகள் பார்த்திங்கன்னா ஷிரடி பாபா வழிபாடு, வராகி வழிபாடு மற்றும் ரங்கநாதர் வழிபாடு. இந்த வழிபாடுகள் தொடர்ந்து பண்ணுற பட்சத்தில் உங்களுக்கு பண முடைகள் தீரும், பண வரவுகள் அதிகமாகிறதுக்கு உண்டான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த தெய்வங்களை ஏதாவது ஒரு தெய்வத்தை நீங்கள் ஃபோனில் வால்பேப்பராக வச்சு அடிக்கடி கண்ணில் படுற மாதிரி ஒரு சூழ்நிலையை வச்சுக்கோங்க. இந்த படங்களை பூஜை அறையில் வச்சுட்டு விளக்கேற்றி வழிபாடு பண்ணுறது, கோவிலுக்கு போகிறது, இதை தொடர்ந்து பண்ணும் பொழுது இந்த தெய்வங்களுக்கும் நமக்கும் ஒரு தாரை வழி கனெக்ஷன் அப்படின்றது ஏற்படும். அப்படி ஏற்படும் போது நமக்கு அளவுக்கு அதிகமான வரவுகளை நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம். அடுத்து சேமதாரை. சேமதாரை அப்படின்னு பார்க்கும்பொழுது பூர்வீக கர்மாக்கள், தோஷ நிவர்த்திகள், இது எல்லாத்தையுமே நிவர்த்தி பண்ணக்கூடியது இந்த நான்காவதாக வரக்கூடிய சேமதாரை தான். அதில் நீங்கள் பண்ண வேண்டியது சிவலிங்க வழிபாடும் ஆண்டாள் வழிபாடும். இந்த இரண்டு வழிபாடுகள் மாதத்தில் ஒரு தடவையாவது போய் கோவில்களில் போய் விளக்கேற்றி வழிபாடு பண்ணுங்கள். தோஷ நிவர்த்திகள் நடக்க நடக்க தான் நமக்கு நன்மைகள் சீக்கிரமாக தேடி வரும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா சாதகதாரை. சாதகதாரை அந்த ஒரு தாரையை பயன்படுத்தினா போதும், எல்லா சூழ்நிலைகளும் நமக்கேற்ற சாதகமான சூழ்நிலைகளாக மாறத்துக்குண்டான வழிவகை இந்த தெய்வ வழிபாடுகள் கண்டிப்பான முறையில் கொடுக்கும். கிருஷ்ணர் மற்றும் பெருமாளுடைய வழிபாடு. இந்த வழிபாடுகள் தொடர்ந்து பண்ணுங்கள். ஃபோனில் வந்து லாக் ஸ்க்ரீனாகவும் வால்பேப்பராகவும் மாற்றி மாற்றி வச்சுக்கோங்க. அதை வைக்கிற பட்சத்தில் கண்ணில் அடிக்கடி படுற மாதிரி ஒரு சூழ்நிலை. இஷ்ட தெய்வமாக சாதகதாரை கடவுளை வச்சு வழிபாடு பண்ணிங்கன்னா கண்டிப்பான முறையில் உங்களுக்கு வரவுகள் அப்படின்றது நல்லா இன்க்ரீஸ் ஆகிறத பார்க்கலாம். வாழ்க்கை நல்ல முன்னேற்ற பாதையில் போகிறதையும் நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம். மித்திரதாரைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராமர் வழிபாடு மற்றும் முருக வழிபாடு. இந்த இரண்டு வழிபாடுகள் தொடர்ந்து பண்ணும்பொழுது நமக்கு வந்து துவண்டு போகிற நேரத்தில் தோள் கொடுத்து மாரல் சப்போர்ட் கொடுத்து ஹெல்ப் பண்ணுற மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் தன்னால் நடக்கிறதுக்கு உண்டான காலகட்டமாக இருக்கும். இந்த இரண்டு தெய்வ வழிபாடுகள் நமக்கு பின்தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும். கஷ்டங்கள் வர்ற சமயத்தில் நமக்கு இயற்கையாகவே நல்லது தன்னால் நடக்கிறதுக்கு உண்டான வழிவகை இந்த தெய்வங்கள் செஞ்சு கொடுக்கும். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பூச நட்சத்திரத்துக்கான பலன்கள் பற்றி பார்த்தோம். அடுத்த வீடியோவில் ஆயிலை நட்சத்திரத்துக்கான பலன்கள் பற்றி பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.